அன்பிற்கினிய ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த நிஷ்கலா யோகம் என்ன செய்யும் என்றும் பார்த்தோமானால், நிஷ்கலா யோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ரிஷபத்திற்கு 4ஆம் அதிபதி சூரியன், இங்கேயும் 10ஆம் அதிபதி சனி ஈஸ்வரன் தான் வரும். அப்ப சூரியன் சனி இணைவு தகப்பனுக்கு வேண்டுமானால் சிறு தொந்தரவை கொடுக்கலாம். இவருக்கு கால்சியம் சத்து குறைபாடுகளை கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த நிஷ்கலா யோகத்துக்கு உண்டு. அப்ப இந்த நிஷ்கலா யோகம் உள்ள ஜாதகங்கள் ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களுக்கு சூரியன் சனி இணைந்தால் நிஷ்கலா யோகம், சூரியன் சனி பார்த்து கொண்டால் நிஷ்கலா யோகம். அப்ப மேஷத்திற்கு சொன்னதை போல சூரியனோ சனியோ நீசம் பெறாமல் லக்னத்திற்கு மறைவிடத்தில் இவர்கள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல யோகம் ஏற்படும் என்று அமைப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிஷ்கல யோகத்தை அடைய வேண்டும் என்றால் ரிஷபத்தை பொறுத்தவரை தகப்பனுக்கு பிறகே ஒரு நல்ல யோகம் தரும். வேலை பார்க்கிற இடத்தில் உபரி வருமானங்கள் கிடைக்கும். இவர் தொழில்துறை செய்பவராக இருந்தால் மேன்மைகள் உண்டு. அதே நேரம் ஒரு இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தால், அரசு வேலை பார்ப்பவராக இருந்தால் கண்டிப்பாக சர்வீஸ் கட்டாகும், வேலை கட்டாகும் என்பதும் ஒரு விதி இருக்கிறது. மற்றபடி இந்த நிஷ்கலா யோகம் நல்லதுதான் செய்யும், நல்ல வருமானங்களை கொடுக்கும், திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த வரிசையில் ரிஷபத்திற்கு சூரியன் சனி இணைவு என்பது நிஷ்கலா யோகம்தான். கண்டிப்பாக நன்மை தரக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.